வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. இன்னைக்கு நெத்திலி மீன் குழம்பு சுவையா சிம்பிளா எங்க ஊர் ஸ்டைல தான் செய்ய போறேன். நெத்திலி மீன்லயே இந்த கரு நெத்திலி தான் நல்ல டேஸ்டா இருக்கும். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு ஒரு மிக்சி ஜார்ல ரெண்டு கை அளவு துருவன தேங்காய், எட்டு வத்தல் மிளகாயும், தேவையான அளவு கல்லுப்பும், ஒரு டீஸ்பூன் சீரகமும், ஒரு சொல புளியும், கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் தண்ணி சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்செடுத்துட்டேன். அரைச்ச கலவையை சுத்தம் பண்ணி வச்சிருந்தா நெத்திலி கூட சேர்த்துட்டேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டேன். ஒரு கை அளவு சின்ன வெங்காயத்தை பொடிசா நறுக்கி சேர்த்துருக்கிறேன். நீல வாக்குல கட் பண்ணி மாங்காவை சேர்த்து கூடவே நாலு பச்சை மிளகாயை நீல வாக்குல கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்து அரை டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால குழம்பு கொஞ்சம் கூட நல்ல மணமா இருக்கும். மூடி போட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் பார்த்தா சூப்பரா மீன் குழம்பு ரெடி ஆயிருக்கும். மணக்க மணக்க மீன் குழம்பும் சூடான சாதமும் சேர்த்து சாப்பிட்டா செமையா இருக்குங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.